தந்தை மகன் தூயாவின் பேராலே. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் ஊழியன் குணமடை, என் ஊழியன் குணமடைவான். இயேசுவே, இயேசுவே. ஒருவனை நோக்கி போ என்றால் போகிறான், மற்றவனை நோக்கி வா என்றால் வருகிறான். அகிலத்தை படைத்த நீரன்
நீரன்றோ ஆணையிடும்
அது நிறைவேறும். இந்த அகிலத்தை படை நீரன்றோ ஆணையிடும். வார்த்தை சொன்ன போதும், என் ஊழி குணமடைவான், என் ஊழி குணமடைவான்.
வார்த்தை சொன்னால் ஊழியன் மறைவான்.
நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். தன் மந்தை போல் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு சமாரியாவிலிருந்து கலிலேயாவுக்கு சென்றார். கலிலேயாவில் உள்ள கானாவுக்கு இயேசு மீண்டும் சென்றார். அங்கேதான் அவர் தண்ணீரை திராட்சரசமாக்கியிருந்தார்.
கஃபர்நாமில் அரச அலுவலரின் மகன் ஒருவன் நோயுற்றிருந்தான். அரச அலுவலர் அவரிடம் சென்று சாகும் தருவாயில் இருக்கும் தன் மகனை நலமாக்க வருமாறு அவர் வேண்டினார். இயேசு அவரை நோக்கி, அடையாளங்களையும் அரும் செயல்களையும் கண்டால் அன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார். அரச அலுவலர் இயேசுவிடம், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்றார். இயேசு அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உன் மகன் பிழைத்துக் கொள்வான் என்றார். அவரும் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். அவர் போய்க் கொண்டிருக்கும் போதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து மகன் பிழைத்துக் கொண்டான் என்று கூறினார்கள். எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று அவர் அவர்களிடம் வினவ, அவர்கள் நேற்று பிற்பகல் 1 மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள். உன் மகன் பிழைத்துக் கொள்வான் என்று இயேசு அந்நேரத்தில் தான் கூறினார் என்பதை அவன் தந்தை நினைவு கூர்ந்தார். அவரும் அவர் வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்த பிறகு செய்த இரண்டாவது அரும் அடையாளம் இதுவே. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The man believed what Jesus said and went on his way. அவர் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகள், அன்பான தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The reason led me to the mountain's base, faith lifted me to its top. அறிவு மலை அடிவாரத்திற்கு அழைத்து சென்றது, விசுவாசம் மலை உச்சிக்கு தூக்கிச் சென்றது. He who is charitable at heart always finds something to give. இதயத்தில் அன்புடையோர் எப்பொழுதும் ஈயும் மனநிலையில் இருப்பர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நன்மையினுடைய சுரூபி. நன்மைத்தனம் முழுமையாக அவரிடம் நிறைந்திருந்தது. The embodiment of goodness. ஆகவே அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். யாரெல்லாம் அவரிடம் வந்தார்களோ அனைவருக்கும் அவர் நன்மைத்தனத்தினுடைய மிகுதியை கொடுத்தார். ஃபுல்னஸ், முழுமையை கொடுத்தார். ஏதோ கொஞ்சம் மட்டும் என்று இல்லை, அதனுடைய முழுமையை கொடுத்ததினால்தான் அந்த ஒரு மாற்றத்தை பெற்றவர்கள் துடிப்புடன் திரும்பிச் சென்றார்கள். முன்பு இருந்த நிலை இல்லை. ஆக இதை கேள்விப்பட்டு இயேசுவிடம் வந்து இன்றைய நற்செய்தியிலே தூரத்தில் இருக்கிற தனது பிள்ளைக்காக இவன் இயேசுவிடம் இறைஞ்சும் பொழுது உன்னுடைய விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று போ என்று வார்த்தையாலே சொல்லி தூரத்தில் இருக்கக்கூடியவர்களையும் இயேசு குணமாக்கக்கூடியவர் என்பதை இன்றைய நற்செய்தி வெளிப்படுத்துகிறது. இயேசு சொன்ன அதே நேரத்தில் குணம் பெறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றதை அவனுடைய காவலர்கள், உறவினர்கள் வந்து சொல்லுவார்கள். நாம் ஜெபிக்கின்றோம், நம்முடைய செபமும் இதே போன்று எல்லையை தாண்டி செல்லுகிறது. தூரம் இவைகள் எல்லாம் ஒரு பொருட்டு அல்ல இறைவனுடைய கருணைக்கு. இரண்டு சகோதரிகள், ஒரு சகோதரன். அந்த சகோதரன் ஆப்பிரிக்கா நாட்டில் மிஷினரியாக பணிபுரிகின்ற ஒரு குருவானவர். இந்த இரண்டு சகோதரிகளும் தங்களுடைய சகோதரனுக்காக அடிக்கடி ஜெபிப்பார்கள். எப்பொழுதெல்லாம் ஆழ்ந்து ஜெபிக்கின்றார்களோ அந்த சமயத்தில் ஏதோ ஒரு நிகழ்ச்சி அவருக்கு நடக்கும். பிறகு அதை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்படி ஒரு நாள் அவர்கள் பேருந்தில் சென்று இரண்டு பேரும் பேருந்திலிருந்து இறங்கியவுடன் அவர்களுக்கு தாங்க முடியாத வலியானது இடுப்பிலே ஏற்பட்டு நடக்க முடியவில்லை. வழக்கமா நமக்கு ஏதாவது ஏற்பட்டால் நம்ம பத்தி தான் நினைப்போம். ஐயோ இவ்வளோ பெரிய வலி இருக்குது, என்ன செய்யலாம், டாக்டர்கிட்ட போகலாமா, யாராவது கூப்பிடலாமா? உடனே இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்முடைய சகோதரனுக்காக ஜெபிக்க வேண்டும், ஒருவேளை அவர் அங்கே என்ன துன்பத்தில் இருக்கிறாரோ தெரியவில்லை என்று அதே நேரத்தில் ஜெபிக்கின்றார்கள். ஒரு 5-10 நிமிடங்கள் ஜெபித்ததும் இவர்களுடைய வலி ஓரளவு குறைந்த பிறகு எழுந்து தங்கள் பயணத்தை தொடர்ந்துகிறார்கள், வேலை செய்கிறார்கள். சில நாட்கள் கழித்து அவரிடமிருந்து தகவல் வருகிறது, எந்த நேரத்தில் இவர்கள் தங்கள் சகோதரனுக்காக ஜெபித்தார்களோ அதே நேரத்தில் அவர் குதிரையிலிருந்து கீழே விழுந்து அந்த குதிரையானது அவரை கண்ணு மண்ணு எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போகுது. அவர் அங்கேருந்து அபயக்குரல் எழுப்புறார், இயேசுவே இயேசுவே என்னை காப்பாற்றும். அபயக்குரல் எழுப்பிய நேரம் இங்கே அந்த சகோதரிகள் அவருக்காக ஜெபித்த நேரம். ஜெபித்த நேரத்தில் அங்கே அவர் ஒரு மரத்தில் போய் தடுத்து நிறுத்தப்பட்டு அதன் பிறகு அவர் சமாளித்து கொண்டார். ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு நம்முடைய கூக்குரல் எட்டும் பொழுது உடனடியாக அங்கே உதவி வந்து சேரும். இதயத்தில் அன்புடையோர் எப்பொழுதும் ஈயும் மனநிலையில் இருப்பர்.
ஆகவே நாம் பிறருக்காக ஜெபிக்கின்ற ஜெபமானது வல்லமையுடன் கேட்கப்படுவது மட்டுமல்ல, அது வல்லமையாக செயல்படவும் செய்யும். பூரண குணம் அல்லது அந்த நிலையிலிருந்து மீட்பு, பாதுகாப்பு நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்பலாம். Word is living, living within the Father's heart, in the mouths of those who declare it, in the heart of the one who believes and loves. இறை தந்தையின் இதயத்தில் உள்ள வார்த்தை அதை பிரகடனம் செய்வோர் வாயிலும் நம்பும் அன்பரின் இதயத்திலும் வாழ்கிறது. இந்த வார்த்தை, இதைத்தான் இந்த ஓங்காரம் என்று சொல்வார்கள், இந்த ஓம் என்று சொல்கிறார்கள் அல்லவா இந்து சகோதரர்கள். அது வார்த்தையினுடைய பிரவாகம். இறைவனின் இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை அதான் மனு உருவாகி நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய வார்த்தையினால், போதனையினால் நமக்கு இறை அருளை, ஆசிரை கொடுத்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் இந்த இறை வார்த்தையை செவிமடுத்து வாழ்கிறோமோ, உன்னதரின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர். Put your trust in Jesus. Let go of prejudice, our pretenses, our pride. Let God, accepting His word, believing in His unconditional love. இயேசுவிடம் உன் நம்பிக்கையை வை. உன் முன் சார்பு எண்ணத்தையும் பாசாங்கையும் விட்டுவிடு. அவரது வார்த்தையை ஏற்று அவரது நிபந்தனையில்லா அன்பில் நம்பிக்கை வை. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னோடும் கோயிலா புகுந்தன் என்பெல்லாம் உருக்கி எளிமையாய் ஆண்ட ஈசனே, மாசெல்லாம் மணியே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெல்லாம் அறுத்த நற்சோதினி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன். இறைவன் எவ்வளவு தூரம் வல்லமையுள்ளவர், அதே சமயத்தில் எளிமையானவர். நேற்று பார்த்தோம், அன்பென்னும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பர் கரத்தமர் அமுதே என்றெல்லாம் இந்த அன்பின் தன்மையை பார்த்தோம். மிக மிக எளிமையாக தன்னை பிறருக்கு எடுத்து காட்டுபவரும் தன் பிரசன்னத்தை கொடுப்பவரும் அதனால் வல்ல செயல்களை செய்பவருமாக இறைவன் இருக்கின்றார். ஆகவே அவர் நம்முடைய என்பெல்லாம் உருக்கி நமக்கு வேண்டிய அந்த கருணையை தரும் பொழுது நம் உள்ளம் உருகுவதை காண முடியும், உணர முடியும். எம்மாவுஸ் சீடர்கள் அதான் சொன்னார்கள், அவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நம் உள்ளம் உருகவில்லையா? உண்மையான வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தை நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் கேட்கப்படுமாயின் அந்த உள்ளம் உருகும். என்பெல்லாம் உருக்கி எளிமையாய் ஆண்ட ஈசனே, மாசெல்லாம் மணியே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம். இந்த இறப்பு, பிறப்பு, துன்பம் இவைகளை எல்லாவற்றையும் நீர் ஆண்டு கொண்டு இவைகளை எல்லாம் அதனுடைய தொடக்க நிலையிலேயே அறுத்து, இந்த களைகளை முளையிலேயே கிள்ளுதலை போல தீவினைகளின் முளைகளை துவக்கத்திலேயே அறுத்து நற்ஜோதினி நல்ல வெளிச்சத்தை கொடுத்து எமக்கு வழிகாட்டுகின்ற தேவன். இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன். இவ்வளவு மகிழ்ச்சியை தருகின்ற இறைவா, உன்னை நான் சிக்கன பிடித்தேன், எனக்கு அருள்வாய். If I keep a green bough in my heart, the singing bird will come. பசுங்கொடி என் இதயத்தில் இருந்தால் பாடும் பறவை என்னிடம் பறந்து வரும். எண்ணத்தின் அலைகளை வெளியில் இருக்கக்கூடிய மிருகங்கள் உணரும். மிருகங்கள் கூட நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளும். கோபமா, பாசமா, நம் மீது செல்லம் கொடுக்கிறார்களா, கோபமாக இருக்கிறார்களா என்று அவைகள் கூட தெரியும். ஆகவே பசுங்கொடி என் இதயத்தில் இருந்தால் பாடும் பறவை என்னிடம் பறந்து வரும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். To you I lift up my soul, O Lord, my God, in you I trust. Let me not put to shame. Let not my enemies exult over me. ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கை, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், என்னை நீர் காத்தருளும். நீரே எங்கள் நம்பிக்கை. நன்மையெல்லாம் நிறைந்த சுரூபியாக இருக்கின்ற உம்மை நாங்கள் சிக்கன பற்றி கொண்டு உமக்காகவே வாழுகின்ற நிலையை தாரும். நீர் வெகு தூரத்திலிருந்தே பல வகையான நற்காரியங்களை செய்கின்றீர், குணமளிக்கின்றீர், தீவினைகளை அகற்றுகின்றீர். அனைத்திற்கும் நன்றி பாராட்டுகின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 Let us pray. May your holy gifts, O Lord, we pray, give us life by making us new and by sanctifying us, lead us to things eternal. We ask this through Christ our Lord.
Amen.
Amen. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மருதமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning. God bless all of you.
Good morning, Father.